Hello connecting channel people, இந்த வீடியோவில் நம்ம அதிர்ச்சிகரமான ரெண்டு முக்கியமான விஷயத்தை பார்க்க போகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். ரெண்டுமே வந்து ரொம்பவே ஷாக்கிங் கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதில் என்ன ஏது அப்படின்றத முதல்ல தெக்க தெளிவாக டீலாக எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேச கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆக்ட்ரஸ் மல்லிகா ராஜ்புத் இப்போ அவங்க வந்து நேற்று வீட்டில் தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற நியூஸ் கேட்டு எல்லாருமே ரொம்பவே ஷாக் ஆகி போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டால், எஸ், அவங்க ரொம்பவே வந்து ஷாக் ஆகிட்டு இருக்காங்க அவங்க ஃபேமிலியே. இப்போ அவங்களுக்கு என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற டீட்டெயில்ஸ் யாருக்குமே எதுவுமே தெரியல. பட் இருந்தாலும் கூட அவங்க நேற்று நைட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வீட்டில் நைட்டில் போய் எப்பயுமே போய் உடனே வந்து கம்முன்னு தான் வீட்டில் படுத்திருக்காங்க. பட் இருந்தாலும் கூட டக்குன்னு என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நேரம் கழித்து அவங்க வீட்டில் இருந்து வந்து அவங்க ஃபேமிலி அவங்க ரூமில் போய் கதவு தட்டியிருக்காங்க. பட் ஆனால் வந்து அவங்கக்கிட்ட எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லாதனால ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கும்போது அவங்களோட உடல் வந்து மேலே வந்து ஃபேனில் தூக்கிட்டு தொங்கிட்டு இருந்ததாகவும் சொல்லிட்டு இருந்திருக்கிறாங்க. அதை பார்த்து அவங்க ஃபேமிலி எல்லாமே ரொம்ப அதிர்ந்து போய் அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கலாம் குரல் கொடுத்து அப்புறமா வந்து அவங்க உடலை வந்து மீட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு நடுவுலேயே வந்து இந்த மாதிரி நடந்துச்சு உடனே அவங்க வந்து போலீஸார்கிட்ட ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே அங்கேயும் வந்துட்டு இருக்காங்க. ஸோ எங்களோட மரணம் அப்படின்றது ரொம்ப சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குது. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து அவங்க வந்து எப்பயுமே ஹாப்பியாக வந்து வீட்டில் படுத்தவங்க திடீர்னு நைட் ஏன் வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கணும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குமே எழுந்துட்டு இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து வெறும் பிரேத பரிசோதனை பண்ணால் மட்டுமே தான் இதுக்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி போஸ்ட்மார்ட்டமுக்கும் அவங்க இப்போ உடலை வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ கூடிய சீக் ஏன் எதனால் வந்து அவங்க வந்து தூக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற செய்தி நமக்கு காதுக்கு வந்து சேரும் அப்படின்றது நமக்கு ஷுவராக சொல்லலாம். இப்போ அவங்க ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே சோகத்தில் இருக்காங்க. அவங்க பாடின பாட்டெல்லாம் கேட்டு இப்போ ரொம்பவே வந்து மனம் உருகிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நீங்கள் மறக்காமல் அவங்களுக்கு இரங்கல் தெரிவிச்சிருங்க. எங்கள் டீம் சார்பாகவும் அவங்களுக்கு மறக்காமல் நாங்கள் இரங்கல் தெரிவிச்சிடுறோம். இது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு முக்கியமான ஷாக்கிங்கான ரொம்ப அதிர்ச்சியான நியூஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, siragadikka aasai சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்க நம்மளோட ரேவதி பாட்டி. எஸ், அவங்க கிட்டத்தட்ட வந்து ரொம்பவே வந்து இந்த சின்ன திரையில் ரொம்பவே வந்து பிரகாசமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க not only வந்து இந்த ஒரு சீரியலில் மட்டும் நடிக்கல, இன்னும் பல பல சீரியலில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்படி இருக்கும் சமயத்தில் அந்த ஒரு கேரக்டருக்கு பக்காவாக பொருந்திருக்க நம்மளோட ரேவதி பாட்டி ஆல்ரெடி வந்து நம்ம tamil சினிமாலேயே வந்து பெரிய ஒரு நட்சத்திரமாக இருந்திருக்காங்க, ஒரு நடிகையாக இருந்திருக்காங்க அப்படின்னு சொன்னால் நம்மளால் நம்ப முடியுமா? எஸ், அதுக்கான வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடிகர் சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவரோட முதல் ஜோடியாக நடித்தவர் தான் வந்து நம்மளோட ரேவதி பாட்டி. அது மட்டும் இல்லாமல் தனிப்பிறவி அப்படின்ற படத்தை எம்ஜிஆருக்கு தங்கச்சியாகவுமே நடிச்சிருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட வந்து இப்போ அவங்களுக்கு வந்து வயசு அதிகம். அப்படி இருக்கும்போது இந்த வயசுலேயும் அவங்க வந்து சீரியலே நடித்து பிரகாசமாக இருந்துகிட்டு இருக்காங்க. அவங்க சின்ன வயசாக இருக்கும்போது இந்த ஒரு விஷயத்துலையும் அவங்க வந்து பிரகாசமாக இருந்திருக்காங்க அப்படின்னும் போது ரொம்பவே சூப்பராக இருந்திருக்கு. அவங்களோட டேலண்ட்டுக்கு அவங்க வந்து கண்டிப்பாக வெள்ளித்திரை சின்ன திரைன்னு ரெண்டுத்துலேயுமே வந்து காலை பதிச்சு ரொம்பவே சந்தோஷமாக வந்து ஹாப்பியாக செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம் கைஸ். பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.